இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு மணமாக ஒரு கார சட்னி வறுத்து அரைக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 காஞ்ச மிளகா, 10 பல் பூண்டு, ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம் போல் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வதக்கிறது மட்டும்தான் இந்த சைட் டிஷ் பண்ணுறதுக்கு நமக்கு வேலையே, வேறு எதுவும் நம்ம செய்ய போகிறதில்ல. ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் போட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் போல் எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க தக்காளி அந்த மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் நல்லா பெரட்டிட்டு ஒரு 2 ஸ்பூன் வாட்ரு வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் சால்ட்டும் போட்டுட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சுடுங்க. அது சாஃப்டாக குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் ரூம் டெம்பரேச்சர் வந்ததும் நம்ம ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் ஒரு டீஸ்பூன் மேலே தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோ வாசனையாக நல்ல ஒரு டச்சிங்காக இருக்கும் இட்லிக்கு. இன்றைக்கி இட்லிக்கு தான் நான் செஞ்சுருக்கேன் அது சட்னி. செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஒவ்வொரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரி செய்வோம். நான் செய்கிற மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.